இரண்டு புனித மசூதிகளின் பாதுகாவலர் மன்னர் சல்மான் தலைமையில் நடைபெற்ற கிங் அப்துல் அசீஸ் சர்வதேச quran போட்டியின் 44வது பதிப்பில் வெற்றி பெற்றவர்களை மக்கா மண்டல துணை அமீர் இளவரசர் சவுத் பின் மிஷால் அவர்கள் கௌரவித்தார். இப்போட்டியில் 123 நாடுகளிலிருந்து மொத்தம் 174 போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் மொத்தம் 4 மில்லியன் ரியால் வரை பரிசு தொகையாக வழங்கப்பட்டது. இந்த போட்டியில் புனித quran ஐ மனப்பாடம் செய்தல், ஓதுதல் மற்றும் விளக்கமளிப்பது உள்ளிட்ட பிரிவுகள் அடங்கியிருந்தன.
في مكة المكرمة أم القرى بعث الله نبيه الكريم محمد بن عبد الله صلوات ربي وسلامه عليه، وأنزل عليه القرآن العظيم.
சவுதி அரேபியாவின் இஸ்லாமிய விவகாரங்கள், அழைப்பு மற்றும் வழிகாட்டல் அமைச்சகத்தின் கண்காணிப்பில் இந்த போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த ஆண்டு நடைபெற்ற போட்டியில் சவுதி அரேபியாவை சார்ந்த சாத் பின் இப்ராஹிம் பின் ஹம்த் quran மனனம், ஓதுதல் மற்றும் விளக்கமளிக்கும் போட்டியில் சிறந்த பரிசை வென்றுள்ளார்.
فشرف الله هذه البلاد المباركة وأنعم عليها بأنها مهبط الوحي، وأكرمها بأن اتخذت القرآن دستورا لها، وحملت على عاتقها خدمة كتاب الله تعالى وجمع الناس عليه.
புதன்கிழமை இஷா தொழுகைக்கு பிறகு மக்கா கிராண்ட் மசூதியில் நடைபெற்ற விழாவில் சாதுக்கு 5 லட்சம் சவுதி ரியால்கள் பரிசு வழங்கப்பட்டது.
كان في الاجتماع كلمتنا وتوحي شؤوننا وحر جامعتنا، فليس لنا جامعة يجتمع عليها إلا جامعة الكتاب والسنة.
பரிசளிப்பு விழாவில் மஸ்ஜித் அல் ஹராம் மக்காவின் அனைத்து இமாம்களும், முஸ்லிம் உலக லீக் பொதுச் செயலாளர்களும், முஸ்லிம் அறிஞர்களின் அமைப்பின் தலைவருமான ஷேக் டாக்டர் முகமது அல் இஸ்ஸா மற்றும் பிற உள்ளூர் மற்றும் சர்வதேச பிரமுகர்களும் கலந்து கொண்டனர்.
تحكيم كتاب الله والسنة لا تزال والحمد لله تطبق في هذه البلاد
quran ஓதுவதற்கான 7 விதிகளை பின்பற்றி துல்லியமான ஓதுதல் மற்றும் ஒலியமைப்புடன் முழு புனித quran ஐயும் மனப்பாடம் செய்தல் என்ற முதல் பிரிவில்
في كل شؤونها. مثل الحقيقي دستورنا هو القرآن، كان والآن سوف يستمر إلى الأبد.
فكان للمملكة العربية السعودية الريادة في خدمة القرآن الكريم وتعليمه وطباعته ونشره، ودعوة الناس إلى التمسك بنهجه الوسطي القويم.
வருடாந்திர quran போட்டியின் முதல் பரிசை சாத் வென்றார். முதல் பரிசில் இரண்டாவது பரிசான 4,50,000 ரியால்கள் நைஜீரிய நாட்டை சார்ந்த நசீர் இப்ராஹிம் முகம்மதுக்கும், மூன்றாவது பரிசான 4 லட்சம் ரியால்கள் ஜோர்டானின் ஜியா தலால் ஃபத்தேஹி இப்ராஹிம் என்பவருக்கும் கிடைத்தது.
وعلى منهج الوسطي والاعتدال قامت المملكة العربية السعودية منذ تأسيسها على يد الإمام الصالح الملك عبد العزيز أيد الله ثراه وأبناؤه الملوك البررة من بعده، وفي عهدنا الزاهر تحت قيادة مولاي خادم الحرمين الشريفين وسمو ولي عهده الأمين حفظهم الله، اعتمد على عاتقهما نشر رسالة الإسلام الوسطي المعتدل.
மக்கா quran போட்டியில் வெற்றி பெற்றவர்களில் 2 பங்களாதேஷ் குடிமக்களும் உள்ளனர். மூன்றாவது பிரிவில் பங்களாதேஷை சார்ந்த அனஸ் பின் அத்தீக் 2 லட்சம் ரியால்கள் பெற்று முதல் பரிசை வென்றார். நான்காவது பிரிவில் முவாஸ் மஹ்மூத் 1,50,000 ரியால்கள் பெற்று முதலிடத்தை பிடித்தார். quran போட்டியின் இறுதி சுற்றுக்கு பிறகு அனைத்து பங்கேற்பாளர்களும் மதீனாவில் உள்ள மஸ்ஜிதுன் நபவி, கிங் ஃபஹத் புகழ்பெற்ற quran அச்சக வளாகம் மற்றும் பிற நினைவு சின்னங்கள், வரலாற்று மசூதிகள் மற்றும் தொல்பொருள் தளங்கள் உள்ளிட்ட பல்வேறு வரலாற்று இடங்கள் மற்றும் முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்கு சென்று வருகின்றனர்.
وفي مكة المكرمة في بيت الله الحرام تستضيف المملكة العربية السعودية في كل عام حفظة كتاب الله تعالى من مختلف دول العالم في مسابقة الملك عبد العزيز الدولية لحفظ القرآن الكريم وتلاوته وتفسيره.
இவர்களை மன்னர் சல்மானின் சிறப்பு விருந்தினராக கௌரவித்து மக்காவில் உள்ள மணிக்கூண்டு கோபுரத்திற்கு சிறப்பு பயணமாக அழைத்துச் செல்லப்பட்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள்.
يتنافسون.
நன்றி.